எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கிறோன்னா, இந்த பணம் சம்பாதிக்கிறத பற்றி நமக்கு தெய்வம் என்ன சொல்லி தந்திருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். நம்ம எல்லாருமே நம்ம சக்திக்கு தகுந்த அளவு ஓடி ஓடி உழைத்து உழைத்து பணம், காசு, நொலபலம், சொத்து, நகைன்னு நிறைய சேர்த்துக்கிட்டே இருக்கோம். அவங்கவுங்களால முடிஞ்ச அளவு அவங்க சூழ்நிலைக்கு தகுந்த அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக சேர்க்க முடியுமோ சேர்க்கிறோம். ஆனால் இது ஒன்று தான் மனிதனுடைய வாழ்க்கையின் நோக்கமாக, அல்லது நம்ம சேர்த்து வைக்கிறது நமக்கு என்ன உபயோகப்படுது? நம்ம வீட்டில் ஒரு பொருள் இருந்தால் அதோட உபயோகம் தெரிஞ்சு தானே நம்ம அதை வச்சுக்கணும். அது மாதிரி பணங்கிறது நமக்கு என்ன உபயோகப்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சு நாம் எல்லோரும் சேர்த்துக்கிட்டோம்னா அது அதனோட பயனை நாம் அனுபவிக்க முடியும். அப்போ தெய்வம் நமக்கு என்ன சொல்லித்தர்றாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். தெய்வம் பணம் பற்றி ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி பல இடங்களில் நமக்கு குறிப்பிட்டு காட்டியிருக்காங்க. ஒரு இடத்துல என்ன சொல்கிறாங்க, பணம் பணம்னு சொல்லிட்டு இந்த மனுப்பைய காகிதத்தை ஃபுல்லாக புண்ணாக்கி போட்டானே அப்படிங்கிறாங்க. அப்போ அது இல்லாமல் எதுக்குடா சம்பாதிக்கிற அப்படின்னு கேட்டால் வயிற்றுப்பாட்டுக்கு அப்படின்னு சொல்கிறான். யானை இருக்குது, அந்த யானையோட வயிற்றுக்குள்ளே போனால் ஒரு ப பதினஞ்சு இருபது மனுஷன் உட்காரலாம், அவ்வளோ பெரிய வயிறு. அது கூட அடுத்த வேளை ப உணவை பற்றி யோசிக்கிறது இல்லை. மனுப்பையை இம்புட்டுக்காண்டு வயிற்றை வச்சுக்கிட்டு எதுக்குடா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உணவு பிரச்சனை பொருளாதாரம், உணவு பிரச்சனை பொருளாதாரம்னு மல்லு கட்டுறி அப்படின்னு தெய்வ வேதத்தில் குறிப்பிடுவாங்க, திருவள்ளி வசனத்தில் குறிப்பிடுவாங்க. இப்போ நம்மளுடைய பார்வையில் பணம் நமக்கு என்னெல்லாம் பண்ணுது அப்படின்னு பார்ப்போம். இப்போ ஏன் பணம் பணம்னு எல்லாருமே இப்படி ஓடுறோம் அப்படின்னா, சாப்பிட்றதுக்கா அப்படின்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பெரிய பணம்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. இருப்பிடத்துக்கு அப்படின்னா ஒரு வீடு கட்டினோம்னா போதும், வாழ்நாள் முழுவதும் ஒரே ஒரு வீடு கட்டிட்டோம்னா அந்த வீட்டிலேயே நம்ம நூறு வருடம் வாழ்ந்துட்டு போயிட முடியும். அப்போ எல்லா விஷயத்தையும் நம்ம பார்த்தோம்னா பணம்ங்கிறது ஒரு பெரிய தேவையாக நமக்கு இருக்கவே இல்லை. இப்போ நமக்கு என்ன தோணுது, திடீர்னு ஒரு மருத்துவ செலவு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது பெரிய அளவில் அப்படின்னா, அதுக்கு கூட இப்போல்லாம் காப்பீடு திட்டங்கள்லாம் என்னமோ வந்துருச்சு. நம்ம வருடத்துக்கு ஒரு தடவை ஒரு குறிப்பிட்ட அளவு கட்டினோம்னா இருபது லட்சம் முப்பது லட்சம் கூட காப்பீடு வந்துடுது. அப்போ அதுக்கும் பணம் தேவையா? திடீர்னு ஒரு நோய் வந்துருச்சுன்னா நான் எப்படியா செலவு பண்ணுறேன்னா அதுக்கு கூட நம்ம முன்னெச்சரிக்கையாக பண்ணி வச்சுக்கலாம். அப்போ வாழ்க்கை ஃபுல்லாக சாப்பிட்றதுக்கும் அளவான பணம் இருந்தால் போதும், உடை உடுத்துறதுக்கும் அளவான பணம் இருந்தால் போதும், இருக்கிற வீடு கட்டுற வீடு இருந்தால் போதும். புள்ளக்குட்டிக்கு சேர்த்து வைக்கணும் அப்படின்னு அடுத்த அது எல்லாரும் பண்ணுவாங்க. புள்ளக்குட்டி பேரம்பேத்திக்கு சேர்த்து வைக்கிறது என்னப்பா தெய்வம் அழகாக, அதுக்கும் அழகாக சொல்லுவாங்க. என்னப்பா புலிக்கு பிறந்தது நகை இல்லாமலா போயிட போகுது, மீனுக்கு பிறந்தா நீந்தவா கற்றுக் கொடுக்கணும், அது பார்த்துக்கா அது பார்த்துக்காத அதோட பொழப்ப நீ ஏன்டா அதுக்கு பின்னாடி ஓடுற, பெத்துட்டு இல்லை வளர்த்துட்டு இல்லை விடு, அது பார்த்துக்கும், அதுக்கு இந்த உலகத்தில் வாய்ப்பு இல்லையா, அதுக்கு திறமை இல்லையா, அது வளராதா, அப்போ நீ நல்லபடியாக வளர்த்து விட்டுட்டீங்கன்னா அவன் பார்த்துக்கும் அப்படிங்கிறான். அப்போ அதுக்கு பணம் தேவையா? அது எதுக்குமே தேவையில்லைங்க. எதுக்கு தான் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா உன்னுடைய தரத்தை நிர்ணயிப்பதாக பணம் இருக்குது. அதனால தான் மனுஷன் ஓட வேண்டியதாக இருக்குது. நம்முடைய தேவைக்கு பணம் அளவாக இருந்தால் போதும். ஆனால் நம்முடைய தரத்தை தீர்மானிப்பது எது அப்படின்னா பணம். இவன் வெற்றி பெற்றவனா இவன் தோல்வி அடைந்தவனான்னு எதை வச்சு கணக்கிடப்படுது? பணத்தை வச்சு. இப்போ ஒரு ஊரில் ஒரு முக்கியஸ்தர் இருக்கார், ஒரு முக்கியமான பதவியில் இருக்கார் அப்படின்னா அவர் வந்து நல்ல அன்பானவர், அவர் எல்லாருடையும் அன்பு செலுத்துகிறவர், நேர்மையானவர், ஒழுக்கமானவர், அவர் நிறைய கற்றறிந்தவர் அப்படிங்கிற தகுதி வச்சு ஏதாச்சும் கொடுக்கப்படுதானே? அப்படி கிடையாது.
இவர்கிட்ட என்ன செல்வம் இருக்குது, இவர் எவ்வளோ பணக்காரராக இருக்கார், இவர்கிட்ட எவ்வளோ சொத்து பத்து இருக்குது, அதை பொறுத்து தான் அந்த ஊரில் ஒரு பெரிய மனிதர் தீர்மானிக்கப்படுறார். அப்போ நான் பெரிய மனிதராக இருக்கணும், நான் வந்து எல்லாராலும் மதிக்கப்படணும்னா நான் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வட்டத்துக்கு எல்லாரும் வந்துடுறதுனால ஓடி ஓடி உழைக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு சாமியை தரிசனம் பண்ண போகிறாங்க, பணம் இருக்கிறவங்களுக்கு விஐபி டோக்கன்னு கொடுத்து முன்னிலைப்படுத்தப்படுற. அப்போ கடவுளை போய் பார்க்குறதுக்கு கூட அந்த பணம் தேவைப்படுது. அதே மாதிரி இன்னொன்று இருக்குது. இப்போ நமக்கு வந்து வருமானம் ஒரு குறி குறைந்த அளவு தாங்க இருக்குது. ஏன்னா என்னால் இவ்வளோ தாங்க சம்பாதிக்க முடியுது அப்படின்னா, நீங்கள் தெய்வம் அவர்கள் நமக்கு சுட்டி காட்டிய வழிப்படி வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு செலவே கிடையாது வாழ்க்கையில். ரொம்ப எளிமையான வாழ்க்கை, நம்ம தெய்வம் சொல்லி கொடுத்த வாழ்க்கை. அழகாக ஒரு கூரை வீடு, ஒரு விறகடுப்பு, அதில் நம்ம சமைக்க போகிறோம். சமைக்கிறதுக்கான பொருள்கள் மட்டும்தான் வாங்கணும். அழகாக வணக்கத்துக்கு போகிறோம், வர்றோம், வேதங்களை எடுத்து வச்சு படிக்கிறோம், மனநிலையை சிறப்பாக வச்சுக்கிறோம். பிறருடன் நம்ம நம்மளை வந்து யாருடன் நம்ம ஒப்பிடலை, நான் நானாக வாழ்கிறேன், நான் என்னுடைய உயிராக வாழ்கிறேன் அப்படின்னு தெய்வம் நமக்கு காட்டின வழிப்படி நாம் எல்லோரும் வாழ்ந்தோம்னா பணம் தேவையே இல்லைங்க. அப்போ நம்முடைய சூழ்நிலைக்கு தகுந்த அளவு, நம்முடைய பண்ணுகிற வியாபாரம் வேலையை பொறுத்தளவு, நம்முடைய திட்டமிடல், நம்முடைய உழைப்பை பொறுத்து, நம்முடைய சூழ்நிலையை பொறுத்து நம்மளால் எவ்வளோ பணம் சம்பாதிக்க முடியுதோ நேர்மையான முறையில், அரசாங்கத்தை ஏமாற்றாமல், பிறரை ஏமாற்றாமல், அடுத்தவருடைய பணத்தை பிடுங்காமல், நம்மளால் நேர்மையான முறையில் எவ்வளோ சம்பாதிக்க முடியுதோ அந்த அளவு பணத்தை சேர்த்து வைக்கிறது தப்பு கிடையாது. அது வந்து நம்முடைய உதவிக்கு பணம் வந்து நிற்கிது அப்படிங்கிறதுலேயும் மாற்று கருத்து இல்லை. இப்போ இது வந்து ஒரு முகம் நம்ம பார்த்தோம். பணம் எப்படி ஒரு சிரித்த முகமாக இருக்குது, ரொம்ப அற்புதமாக நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது. நம்ம நினச்சதெல்லாம் செய்யணும் அப்படின்னா பணம் தேவையாக இருக்குது. நினச்ச உணவு உணணும்னு, நினச்ச இடத்துக்கு போகணும், நினச்சபடி நம்ம வாழ்கிறதுக்கு பணம் தேவையாக இருக்குது. அப்போ நம்முடைய உயிரை பாதுகாக்கிறதுக்கு, நம்ம உடலை பாதுகாக்கிறதுக்கும் பணம் தேவையாக இருக்குது. நம்ம நம்ம பிள்ளைங்களை நல்லபடியாக படிக்க வைக்கிறதுக்கு, அவங்களுக்கான ச தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு பணம் தேவையாக இருக்குது. அப்போ இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறதுக்கு பணம் அப்படிங்கிறது ரொம்ப அத்தியாவசியமானதாக இருக்கிறதாக நாம் உணர்கிறோம். அதனால எல்லோரும் ஓடி ஓடி பணம் சம்பாதிக்கிறோம். சரி, அதாவது இந்த பதிவே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் சம்பாதிக்கக்கூடாது, இல்லை நம்ம ஏழையாகவே இருக்கணும், பரதேசியாகவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்கானதானா அப்படி கிடையாது. பணம் சம்பாதிக்கலாம், எத்தனை கோடி வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனால் அது என்னெல்லாம் பண்ணும் நம்மளுக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. நிறைய கோடிக்கணக்கில் இருக்கட்டும், பல கோடி சொத்து இருக்கட்டும், தப்பு கிடையாது. ஆனால் தெய்வம் நமக்கு என்ன சொல்லித்தராங்க, இது இதெல்லாம் உன்னைய பண்ண காத்திருக்கு, நீ கவனமாக இரு, இதை நீ கவனமாக கையாளு அப்படின்னு நமக்கு தெய்வம் சொல்லித்தர்றாங்க. இப்போ பணம் வந்து நமக்கு காட்டினா ஒரு முகத்தை பார்த்தோம். இப்போ தெய்வம் பணத்தோட இன்னொரு முகத்தை நமக்கு எடுத்து காட்டுறாங்க, அதை பார்ப்போம். அதில் வந்து ஒரு எட்டு பாயிண்ட் சொல்கிறாங்க தெய்வம் நமக்கு. அதில் முதல் பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ எத்தனை கோடி சம்பாதித்து வைத்திருந்தாலும், எவ்வளவு சொத்து சேர்த்து வைத்திருந்தாலும் மரணத்திலிருந்து உன்னை அந்த பணம் காப்பாற்றாது அப்படின்னு தெய்வம் சொல்கிறாங்க. இது என்னைக்காச்சும் நம்ம யோசிச்சிருக்கோமா நம்ம அறிவை கொண்டு?
ஓடி ஓடி உழைக்கிறோமே, ஓடி ஓடி சேர்க்கிறோமே, யாராச்சும் ப பெரிய பணம் சேர்த்துட்டாருங்க, இவர் ஐநூறு வருஷம் வாழ்ந்தாருன்னு யாராச்சும் இருக்கிறாங்களா? ஒருத்தரும் கிடையாது. எத்தனை பெரிய கோடீஸ்வரன்னாலும் போய் சேர்ந்துடுறான். தெய்வம் அழகாக சொல்லுவாங்க, அறுபது வயசில் ஒருத்தன் வீடு கட்ட ஆரம்பிப்பானா, நல்ல செங்கல் போடுங்கங்க, நல்ல சிமெண்ட் போடுங்க, நல்ல தரமாக இருக்கணும், காங்கிரீட் நல்லா காங்கிரீட் போடுங்க, அஸ்திவாரம் நல்லா போடுங்க, நல்ல டைல்ஸ் அருமையாக இருக்கணும் வீடுமானா. ஆனால் என்னடா அந்த வீடு இருக்கும்டா நூறு வருஷம், உனக்கு இன்னும் இருபது வருஷம் தானே, எதுக்கு நல்ல வீடை கட்டுற நீ, நல்ல செங்கல் நல்ல சிமெண்ட் எதுக்கு, சிந்திச்சு பாரு அப்படின்னு தெய்வம் வேதத்தில் சொல்லுவாங்க. அப்போ தெய்வம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பணம் உன்னை மரணத்திலிருந்து காப்பாற்றாதுங்கிறாங்க. நீ எவ்வளோ ஓடி ஓடி சம்பாரி, எவ்வளவு பண்ணு, அது உன்னை மன மரணத்திலிருந்து காப்பாற்றுறது. இதை என்னைக்காச்சும் பணம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கா? தெய்வம் தான் நமக்கு சொல்லி கொடுப்பாங்க, பணம் உன்னை மரணத்திலிருந்து காப்பாற்றாது. இது ஒரு பாயிண்ட். அடுத்த பாயிண்ட் தெய்வம் ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்லித்தர்றாங்க அப்படின்னா, உன்னை விகார விபரீத துன்பத்துக்குள் புகுத்துது அப்படின்னு சொல்லித்தர்றாங்க. அதாவது நமக்கே தெரியாது பணம் வந்து நம்மளை எப்படி துன்பத்துக்குள்ளே கூட்டிகிட்டு போகும் அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. அதுக்கு உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதன் வந்து வறுமையில் இருக்கிறப்ப பணத்தை நோக்கி ஓடுவான். நல்லா யோசித்து பார்த்தோம்னா பணம் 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 சம்பாதிப்பான். ஒருவேளை அவனுடைய சூழ்நிலை அவனுடைய திறமை நல்லா பணம் சம்பாதிச்சிட்டான், பணம் நிறையா வந்துருச்சு. இப்போ அடுத்து அவன் என்ன யோசிப்பான்னா, கூட இருக்கிறவன் சொல்லுவான், என்னடா பணம் சம்பாரிச்சிட்ட, அடுத்து வாழ்க்கையை அனுபவி அப்படிமா. இந்த வார்த்தையை கேட்டாலே எனக்கெல்லாம் பயங்கரமான கோபம் வரும். வாழ்க்கையை அனுபவிக்கிறதுனா எப்படி தான் அனுபவிக்கிறது, வாழ்க்கை அனுபவிக்கிறதுனா என்ன அப்படின்னா, உடனே அடுத்து என்ன பண்ணுவான் மனிதன், பணம் வந்த உடனே அவன் பண்ணுறது தீங்கில் போய் உழுகிறது. மது, மாது, சூது, இல்லை வேறு ஏதோ ஒரு தவறுகளில் பணம் எளிமையாக அவனை இழுத்துட்டு போயிடுது. பணம் மட்டும் நம்மக்கிட்ட பாக்கெட்டில் இருக்குன்னா அது நல்ல இடத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டே போகாது. ஏன்னா நல்ல இடத்துக்கு போகிறதுக்கு பணம் தேவையே கிடையாதுன்னு தெய்வம் வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்போ இவனை விகார விபரீத துன்பத்துக்குள் கொண்டு போய் புகுத்துது. மனிதன் பணக்காரனானவனு முதல்ல வாங்குறது நோய் தான். நீங்கள் கவனித்து பாருங்கள், யாரை வேணாலும் கவனித்து பாருங்கள். ஒரு மனிதன் வறுமையில் இருக்கும் பொழுது அவனுடைய நோக்கம் பணமாக இருக்குது. பணக்காரன் ஆனதுக்கப்புறம் அவன் போய் நேராக வாங்குறது முதல் பர்ச்சேஸ் எது? நோய்கள் தான் உடம்புக்கு. ஏன் அப்படின்னா பணம் வந்தோன்னா அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் என்ன பண்ணுறதுயா, என்கிட்ட பணம் இருக்குது, நிறையா இருக்குது, நான் என்னத்தை திங்கிறது, சரி தின்னு அனுபவிப்போன்னு தின்னாலும் நோய் வந்துடும். இல்லை ஏதாவது தவறுகளில் போனோம்னாலும் நோய் வந்துடும். ஏதோ போதை ஐட்டத்துக்குள்ளே போனாலும் நோய் வந்துடும். எப்படி இருந்தாலும் இந்த உடலை கெடுக்கிறது, இந்த உயிரை கொண்டு போய் சாய்க்கிறதுக்கு பணம் உதவியாயிருது. அப்போ இந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறோம், நான் பணக்காரனாக இருக்கேன், நான் என்னுடைய வாழ்க்கையை அனுபவிக்கிறேன் அப்படிங்கிற பேரில் மனிதன் என்ன பண்ணுறான், விகார விபரீத துன்பத்துக்குள்ளே போய் சேர்ந்துடுறான் அப்படின்னு தெய்வம் அழகாக சொல்லித்தராங்க. இதை நம்ம என்னைக்காச்சும் யோசிச்சோமா? பணம் சம்பாதித்து வச்சுக்க, ஆனால் பணம் உன்னை இதெல்லாம் பண்ணுங்கிறதையும் நீ யோசிச்சு வச்சுக்கன்னு தெய்வம் நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. இது ரெண்டாவது பாயிண்ட்.
மூணாவது பாயிண்ட், தெய்வம் நமக்கு பணம் பற்றி என்ன சொல்லித்தர்றாங்கன்னா, பணம் அதிகமாக சேர்ந்த பிறகு ஒரு மனிதனுடைய குணநலம் எப்படி மாறிடும் அப்படின்னா, பிறர் துயர் பற்றி நோக்காது, தன் மதிப்பு தன் வசதிக்கென்று நெஞ்சை இறுகப்படுத்தி விடுகிறதுங்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம பிரத்யட்சமாக இந்த உலகத்தில் நம்ம பார்க்குறோம். அது தாய் பிள்ளைக்குள்ளே இருக்கிற உறவாக இருக்கலாம், அண்ணன் தம்பிக்குள்ளதாக இருக்கலாம், இல்லை ஒரு பெற்றவங்களுக்குள்ள, நண்பர்களுக்குள்ள, குடும்ப உறவினர்களுக்குள்ள, வேறு எதுவாக இருக்கட்டும். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், எனக்கு என்ன அப்படின்னா அது யோசிக்க வைக்கும். பணம் எனக்கு எவ்வளோ கிடச்சிச்சு அப்படின்னு யோசிக்க வைக்குமே தவிர, இவர் நமக்கு என்னெல்லாம் பண்ணார், இவருக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு யாரையாச்சும் யோசிக்க வைக்குதா? நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், பண்ணவே பண்ணாது பணம். எனக்கு என்ன வந்துச்சு, எனக்கு எவ்வளோ சேர்ந்துச்சு அப்படின்னு யோசிக்க வைக்கிது. அப்போ தன் மதிப்பு தன் வசதி, நான் நல்லா இருக்கணும், எனக்கு எல்லாமே கிடைக்கணும், எனக்கு சொத்து எல்லாம் எனக்கு வந்துடணும், பணம் எல்லாம் எனக்கு வரணும், இந்த உலகத்தில் உள்ள எல்லாமே எனக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணம் மனிதனுக்குள்ளே இருக்கிறத நாம பார்க்க முடியுது. அப்போ இன்னொன்று யோசிச்சு பாருங்க, பிறர் துயர் நோக்காது அப்படின்னு குறிப்பிடுறாங்க தெய்வம். பிறர் துயர் ஏன் நோக்காது அப்படின்னா, உங்ககிட்ட பணம் இருக்குன்னு வச்சுக்கோமே, நீங்கள் ஒரு மிடுக்காக வாழ்கிறீங்க அப்படின்னா உங்களை பார்க்கிற ஒருத்தர் அவரால் அவருடைய சூழ்நிலை அவருடைய ஒரு அமைப்பில் அவரால் முடியலன்னா அவர் உங்களை பார்த்து ஒரு துயர்படுவார். அதை பற்றி நீங்கள் என்னைக்காச்சும் நினச்சிங்களா? நம்ம நினைக்க வைக்குதா? அப்படி நினைக்க வைக்காது. அது என்ன பண்ணும், உள்ளே இருந்துக்கிட்டு பணங்கிறது, நீ நல்லா இருக்க, எல்லாரும் உன்னைய பார்த்து வயிறறியணும். இப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, நமக்கு என்ன தேவைன்னு யாராச்சும் வாழ்கிறாங்களா? இல்லை. நம்ம அடுத்தவன்கிட்ட இல்லாதது என்கிட்ட ஏதாச்சும் இருந்துடணும், அதை பார்த்து அவன் கஷ்டப்படணும். இதுதான் இதுதானே ஒரு பணம் பண்ணுற விஷயம். இதை தான் தெய்வம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இது வந்து நம்ம சிந்திச்சு பண்ண மாட்டோம். அவன்கிட்டலாம் இல்லைடா, என்கிட்ட நல்லா இருக்குது, நான் அதை மிடுக்காக பண்ணுறேன் அப்படின்னு நம்ம செய்வோம். ஆனால் அது அவனுடைய மனதை துயர்படுத்துதே, அதை பற்றி நீ யோசிச்சியா அப்படிங்கிறாங்க. அப்போ எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க, நீ என்ன பண்ணுற, பணம் வந்தவுடனே நீ பிறர் துயரை பார்க்க மாட்ட, அடுத்தவன் கஷ்டப்படுறானே அவன் நமக்கு என்ன பண்ணான், அவனுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிலாம் நினைக்க மாட்ட. நீ இருக்கிற சமுதாயத்தில் உன்னை நீ அடுத்தவங்களோட துயர் பார்ப்பியா? பார்க்க மாட்ட. நீ மதிப்பாக இருக்கணும், நீ கௌரவமாக இருக்கணும், நீ நல்லா இருக்கணும். அதுக்காக எவன் எப்படி போனாலும் பரவாயில்ல, எவன் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு உன் நெஞ்சை கல் நெஞ்சாக இறுகப்படுத்தி விடுகிறது இந்த பணம் அப்படின்ட்டு மூன்றாவது பாயிண்ட் சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம எக்காலத்தில் யோசிச்சிருக்க மாட்டோம். நம்ம பண்ண வேண்டியது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பணத்தை நம்ம வச்சுக்கணும். இந்த பணம் நமக்கு இதெல்லாம் பண்ண காத்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வச்சுக்கணும். அதே மாதிரி இன்னொன்று நீங்கள் கவனிச்சு பாருங்க, தெய்வம் ரொம்ப அழகாக ஒரு வர்ணனை சொல்லுவாங்க. நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நம்மளை எல்லாரும் மதிப்பாங்க, நம்மக்கிட்ட நிறையா பணம் இருந்துச்சுன்னா நிறையா பேர் நம்மளை மதிப்பாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு தானே எல்லோரும் பணம் சேர்க்குறோம். அதுதான் தெய்வம் வேதத்துலேயும் குறிப்பிட்டு காட்டினாங்க. தன்னுடைய மதிப்பு தன்னுடைய வசதிக்காக தான் நீ பணம் சம்பாதிக்கிற அப்படின்னு தெய்வம் சொல்லுவாங்க வேதத்தில். அப்போ நமக்கு மதிப்பு பணத்து மூலமாக கிடைக்குமா அப்படின்னு நல்லா யோசித்து பார்த்தோம்னா ரொம்ப அற்புதமாக அது அந்த எண்ணத்தை தெய்வம் சுக்குநூறாக உடைச்சிருவாங்க. என்னென்னா, இப்போ புதுக்கோட்டையில் ஒருத்தர் பெரிய பணக்காரராக இருக்கிறான்னா திருச்சிக்கு போனால் அவரை யாருன்னே தெரியாது. திருச்சியில் ஒருத்தர் பெரிய கோடீஸ்வரர்ப்பா, சென்னைக்கு போனால் யாருன்னே தெரியாது. சென்னையில் ஒருத்தர் பெரிய கோடீஸ்வரர், அவர் டில்லிக்கு போனார்னா யாருன்னே தெரியாது. டில்லியில் ஒருத்தர் பெரிய கோடீஸ்வரர், அவர் அமெரிக்காவுக்கு போனார்னா யாருன்னே தெரியாது. அப்போ உன்னுடைய பணத்தின் மூலமாக நீ பெறுகிற மதிப்பு இவ்வளவு தானடான்னு கேட்குறாங்க. ஒரு அற்பமாக உன்னை சுற்றி ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க, அவங்க முன்னாடி நீ பணக்காரன்னு காட்டிட்டு ஆக போகிறது என்ன அப்படின்னு தெய்வம் சொல்லுவாங்க. அது கரெக்டு தானே? உன்னுடைய பணத்திற்கான மதிப்பிற்கான எல்லை என்னென்னா, உனக்கு தெரிஞ்ச ஒரு ஐம்பது பேர் நூறு பேருக்கு முன்னாடி நீ கொஞ்சம் அப்படி படோட அம்மா இருந்துக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த பணத்தின் மூலமாக உனக்கு கிடைக்கிற மதிப்புன்னு நினைக்கிற. இந்த மதிப்பு ஒன்றுமே இல்லை அப்படின்னு தெய்வம் வேதத்தில் ரொம்ப அற்புதமாக குறிப்பிடுவாங்க. அதே மாதிரி நம்மக்கிட்ட நிறைய பணம் இருக்குது அப்படின்னா அதனால ஆக போகிற உபயோகம் என்ன? நம்ம என்ன எல்லாருக்கும் உதவ போகிறோமா, இல்லை வேறு யாருக்காச்சும் நம்ம கொடுக்க போகிறோமா, இல்லை அதன் மூலமாக நன்மைகள் செய்ய போகிறோமா? ஒன்றும் கிடையாது. நான் பணக்காரன்னு காட்டிக்குவேன், நான் நல்லா அந்த பணத்தை அனு வாழ்வேன், அந்த பணம் மூலமாக என்னுடைய புள்ள குட்டிக்கு என்னுடைய பேரம்பேத்திக்கு அதெல்லாம் சேர்த்து வச்சுட்டு போவேன். அவ்வளோதான் அந்த பணத்துடைய நோக்கமே தவிர அதை தாண்டி அந்த பணம் என்ன நன்மைகளை புரிஞ்சிட போகுது? சமுதாயத்துக்கு நன்மைகள் புரிய போதா, இல்லை ம பிறருக்கு நன்மைகள் புரிய போதா? ஒன்றுமே கிடையாது. அப்போ யார் பணக்காரனே நானும் வெளிப்படுத்தணுன்னே கிடையாது. நீங்கள் பணம் வச்சுருக்கிறீங்க, உங்கள் குடும்பத்துக்கு சேர்த்து வச்சுருக்கிறீங்க, அதை அப்படியே வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதன் மூலமாக நீங்கள் வெளிப்படுத்தாதீங்க அப்படிங்கிறதையும் நாம் புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் வெளிப்படுத்துகிறாரு பணத்தை, நான் பணக்காரன் வெளிப்படுத்துகிறாருன்னா பணம் அவரை ஆள ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ அடுத்து நாலாவது பாயிண்ட் நமக்கு தெய்வம் என்ன சொல்லி தர்றாங்கன்னு பார்ப்போம். இது ரொம்ப அற்புதமான பாயிண்ட்டு. ஒரே வார்த்தை தான், நீடு நில்லாதது அப்படின்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. நீடு நில்லாததுன்னா கேரண்டி கிடையாது, நோ கேரண்டி நோ வாரண்டி. இன்றைக்கி பணக்காரனாக இருக்கிறவனை பார்க்குறோம், அவன் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா படு பாதாளத்தில் விழுந்து ஏழையாக போயிடுறான். நேற்று ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மோதிரம் வாட்சி செயினுக்குன்னு அப்படியே போட்டுக்கிட்டு ஆள் பந்தாவா பட்டோடமா மாறிடுறான். அவன் நாளைக்கு அவனும் அந்த நிலைமைக்கு போகலாம், கீழே விழுந்தவன் எந்திரிக்கலாம். அப்போ இது ஒரு ஸ்டாண்டர்டாக கேரண்டியாக உனக்கு இருக்குமா அப்படின்னு யோசிச்சுப்பாரு. இல்லைங்கிறாங்க தெய்வம். இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக பணத்துக்கு கேரண்டி இருக்கா? நான் பணக்காரனாகவே இருப்பேன்னு கேரண்டி இருக்கா? அதனால தான் பணம் பதட்டப்படுத்துது மனுஷனை. நான் உன்னை விட்டு எப்போ வேணாலும் போயிடுவேன், நீ எப்போ வேணாலும் ஏழையாயிருவேங்கிற ஒரு இன்ஸ்டிங்ஸ் நமக்குள்ளே கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் நம்ம எல்லோரும் சேர்த்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறோம். அது இல்லாமல் தெய்வம் இன்னொன்று ஒன்று ரொம்ப அற்புதமாக குறிப்பிடுவாங்க. என்னென்னா, இதுதான் ஏன் உன் பாட்டன் புட்டன் செஞ்சான், எதை இந்த பணம் சம்பாதிக்கிறது. காலம் ஃபுல்லாக உன் பாட்டன் புட்டன் தேடுனான், ஓடி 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 சம்பாரிச்சான், அவனால் முடிஞ்ச அளவு சேர்த்தான், போய் சேர்ந்தான். அதுக்கடுத்து உங்கள் அப்பா உங்கள் அம்மா சேர்ந்து பா காலமெல்லாம் என் பிள்ளைக்கு வேணும் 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 ஓடி ஆடி சம்பாரிச்சாங்க.
அவங்க போய் சேர்ந்தாங்க. இப்போ நீ ஓடிக்கிட்டு இருக்க, பணம் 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 பணம்னு ஓடுற, நீ போய் சேர்ந்துருவ, அடுத்து உன் புள்ள ஓடுவான். இதுதானா இந்த ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு தெய்வம் குறிப்பிடுவாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதை நம்ம நினச்சி பார்க்கும்போது, ஆமாம்ல, தாத்தா ஓடுனார், அப்பா ஓடுனார், நம்ம ஓடுறோம், நம்ம புள்ள ஓட, அடுத்து பேரம்பேத்து ஓடு, அடடே என்னடா பரம்பரை பரம்பரையாக பணத்தை நோக்கியே தான் ஓடுவீங்களா, வேறு சிந்தனையே இல்லையா அப்படின்னு நமக்கு தோணும். இது தெய்வம் நமக்கு குறிப்பிட்டு காட்டும்போது தான் நமக்கு இந்த விஷயம்லாம் புரியும். அப்போ தெய்வம் இது சொல்கிறாங்க, நீடு இல்லாதது. இதை நம்ம என்னைக்கா யோசிச்சோமா? இந்த பணம் நம்மக்கிட்ட கேரண்டியாக இருக்கும்னு நினைக்கிறோம், ஆனால் இல்லாமலும் போகும் அப்படிங்கிறதையும் தெய்வம் சொல்கிறாங்க. அது நோ கேரண்டி நோ வாரண்டி உங்ககிட்டே இருக்குங்கிறதுக்கு. இது நாலாவது பாயிண்ட்டு. இப்போ அஞ்சாவது பாயிண்ட் தெய்வம் நமக்கு என்ன சொல்லித்தர்றாங்கன்னா, சம்பாதித்த உன்னையே கவலைக்குள் படுத்துகின்றது அப்படிங்கிறாங்க. அது நிஜம்தானே? இப்போ நம்ம முன்னாடி சொன்ன அதே ப கருத்து தான். ஏழையாக இருக்கிறப்ப பணக்காரனாக போராட வேண்டியதாக இருக்குது. பணக்காரன் ஆனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ ஏழையாக இருக்கிறப்பயாவது ஒரு டார்கெட் இருக்குது, நான் பணம் சம்பாதிக்கணுன்ட்டு. ஓரளவு பணம் வந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்போ மனிதன் கவலை அடைய ஆரம்பிச்சிடறான், கவலைக்குள்ளே போயிடுது. அடுத்து என்னன்னு இப்போ நமக்கு தெய்வம் இருக்காங்க, வேதம் இருக்குது, நமக்கு என்ன ஆகுது, எந்த காலத்துலேயும் அதில் வந்து ஒரு பூரண நிலை கிடைக்கல. தெய்வம் என்னமோ சொல்கிறாங்களே, தெய்வம் என்னமோ சொல்கிறாங்களே, இன்னும் என்னமோ சொல்கிறாங்களே, இந்த பாட்டை படிக்கும்போது ஒன்று சொல்கிறாங்களே, அந்த வாக்கியம் படிக்கும்போது ஒன்று சொல்கிறாங்களே, நம்மக்கிட்ட என்னமோ தெய்வம் சொல்கிறாங்களே வேதம் வழியாக. அப்போ நம்ம என்னன்னு நம்ம தேடிட்டே ஓடும் பொழுது நம்முடைய வாழ்க்கை நோக்கம் இதுவாக இருக்கும் பொழுது பணம் ஒரு பக்கம் அது பாட்டுக்கு இருக்குது, அது நம்மளை ஒன்றும் படுத்துறது இல்லை. ஆனால் சாதாரண ஒரு மனிதன் பணம் சம்பாரிச்சிட்டான், அவன்கிட்ட பணம் இருக்குன்னா அவன் அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எதிர்காலத்தை நினச்சி பயப்பட ஆரம்பிச்சிடறான். நோய் வந்துருமோ, மரணம் வந்துருமோ, அதாயிருமோ, இதாயிருமோ, இப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ, ஒரே சதா அவனுக்குள்ள கவலைகள் வந்து தொத்திக்குது. அவன் அடுத்து என்ன, ஏன்னா பணங்கிறது நிறைவடைஞ்சிருச்சு, அடுத்து தெரியணும்ல. நமக்கு தெய்வம் இருக்கிறனால நம்ம தெய்வத்தை நோக்கி போகிறோம். தெய்வம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, என்னன்னு தெரியாமல் அவன் சதா கவலைக்குள் போயிடுறான் அப்படின்னு தெய்வம் சொல்கிறாங்க. அப்போ அஞ்சாவது பாயிண்ட்டு, சம்பாதித்த உன்னையே கவலைப்படுத்துறதுக்கு அது காத்து கிடக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆறாவது பாயிண்ட் தெய்வம் நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, பணத்துக்கு இறக்கப்பட்டு பாதுகாப்பு கொடுக்குற எல்லோரையும் அது போய் பற்றி பிடித்து மீட்சி இல்லா துன்பத்தில் கொண்டு போய் உன்னை சேர்த்துருங்கிறாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, தெய்வம் அழகாக சொல்லுவாங்க, ஒருத்தனுக்கு ஒரு பத்து ஏக்கர் இருக்குது அப்படிமா, அட ஒரு ஐம்பது ஏக்கர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த பாருங்க, இங்கேருந்து அந்த தென்னை மரம் வரையும் என்னோட தாங்க, இவ்வளோ பெருசுங்க, இந்த இந்த முப்பது சென்ட் என்னோடதுங்க, அந்த ரெண்டு ஏக்கர் என்னோடதுங்க, அங்கே ஐம்பது ஏக்கர் என்னோடதுங்க அப்படிம்பாங்க. சூப்பருங்க அப்படின்னு தெய்வம் நமக்கு என்ன அழகாக சொல்லி தருவாங்கன்னா, இறைவனுடைய சொத்துக்கு இவன் சுற்றிலும் வேலி போட்டு காவல் இருக்கிறான் அப்படிம்பாங்க. கரெக்டு தான் பாருங்க, நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா தெய்வம் சொல்கிறது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இது இது ஃபுல்லாக என்னோடதுங்க அப்படின்ட்டு சுற்றிலும் வேலியெல்லாம் போட்டு உள்ள மரம்லாம் வச்சு நல்லா அந்த இதை பாதுகாப்பாக வச்சுருப்பானா, பாதுகாத்து. அப்போ தெய்வம் சொல்லுவாங்க, எதுக்கு இவன் பாதுகாத்து வச்சுருக்கான்னா இறைவனுடைய சொத்துக்கு காவக்காரனாக இருக்கிறானா, இருந்துட்டு போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு. என்னப்பா அந்த இடம் நீ உன்னோடதுன்னு நூறு ஏக்கரு, அப்புறம் உன் பிள்ளையோடதுன்னு, அப்புறம் உன் பேரன் பேத்தின நீ போயிட்டு அந்த இடம் அங்கே தான் இருக்குது, அப்போ நீ வாட்ச்மேனாக இருக்காங்கிறாங்க தெய்வம். அப்போ அதுலேயும் என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, இப்போ ஒரு அப்பா இருக்கிறாரு, அவருக்கு ரெண்டு புள்ள இருக்குது அப்படின்னா ரெண்டு புள்ள இப்போ பங்கு பிரிக்கிறதுல பிரச்சனை வந்துடும். அப்போ நீ வந்து ஒரு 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 சம்பாதித்து அதுக்கு உதவி செஞ்சு அந்த பணத்துக்கு பாதுகாப்பு கொடுத்து ஒரு இடத்துல சேர்த்து வைக்கிற அப்படின்னா அதுவே உன்னைய பிரச்சனை பிரச்சனையில் கொண்டு போய் மாட்டி வச்சிருது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அதிகப்படியாக சேர்த்து வைக்கும்பொழுது என்ன ஆகுது, அது உன்னை பிரச்சனைக்குள்ளே கொண்டு போய் தள்ளிடுது அப்படின்னு தெய்வம் நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. இப்போ அடுத்து ஏழாவது பாயிண்ட் தெய்வம் நமக்கு என்ன சொல்லித் தர்றாங்கன்னா, மரணத்திற்கு பிறகு வரும் எக்கோடி கால வாழ்வினுக்கும் இங்கிருந்தே எட்டி தீ வைக்கின்ற பாழானவைன்னு சொல்லித்தர்றாங்க. இதை நீங்கள் நல்லா கவனிக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட். என்ன இதில் ஒரு விஷயம் தெய்வம் சொல்கிறாங்க அப்படின்னா, மரணத்துக்கு பிறகு வர்ற வாழ்க்கைக்கு இங்கேருந்து எப்படி எட்டி தீ தீ வைக்க முடியும் பணத்தினால, அது எப்படி தீ வைக்க முடியும் அப்படின்னு யோசித்து பார்த்தோம்னா, உங்களை தான் தெய்வீகத்தை பற்றி சிந்திக்க விட மாட்டேங்குதே. இங்கே நான் யாருப்பா, நான் இப்படி ஒரு தூளை எடுத்து வந்திருக்கனே, எந்த உயிரினத்துக்கும் இல்லாத ஒரு சிந்தனை எனக்கு இருக்கே, எனக்கு அறிவுன்னு ஒன்று இருக்கே, நான் மட்டும்தானே இறைவனை வழிபடுறேன், மனிதன் மட்டும்தானே இறைவன் ஒரு எண்ணம் இருக்குது, மற்ற மிருகங்களுக்கெல்லாம் இல்லையே, நான் மட்டும் இவ்வளோ அறிவாக ஏன் இருக்கேன். ஒருத்தர் ஒரு பேர் இருந்துச்சு, சுப்பிரமணியர்னு ஒருத்தர் பேர் இருந்துச்சு, இறந்து போயிட்டாருன்னா அவருக்கு பணங்கிற பேர் வந்துருச்சு. சுப்பிரமணியன்னு யாரும் கூப்பிட்றது இல்லையே, பணம் எங்கே இருக்குது, பாடி எங்கே இருக்குதுன்னு தானே சொல்கிறான். அப்போ அந்த சுப்பிரமணியருங்கிறது எங்கே போனார்? அப்போ தெய்வம் இன்னொரு வாக்கியத்தில் சொல்லுவாங்கள்ல, என்னப்பா காலமெல்லாம் இருந்தால் ஓடுன, எங்கெங்கெங்கெல்லாம் போன, லண்டன் துபாய் அமெரிக்காலாம் போன, சுற்றின வந்த, நல்லா தானே ஓடிட்டு இருந்த, பொசுக்குன்னு உயிர் போயிடுச்சு, இந்த சுடுகாடு அங்கே அவனுக்கு பத்தடியில் தாங்க இருக்குது, போய் படுத்துக்கடா குழியிலனா படுக்க முடியலையே அப்படின்னு தெய்வம் சொல்லுவாங்க. அப்போ அப்படி நம்மளை தூக்கிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தது என்ன? நம்ம உயிர்னா என்ன, மனம்னா என்ன, அறிவுனா என்ன, இப்படிப்பட்ட சிந்தனைகள்லாம் நமக்கு இங்கே வந்துச்சுன்னா நாம் மரணத்திலிருந்து தப்பிக்க முடியும்னு தெய்வம் நமக்கு சொல்லித்தர்றாங்க. அப்போ நியாய மரணம் அநியாய மரணம்னு ரெண்டு இருக்குது. அதையும் தெய்வம் ரொம்ப அற்புதமாக வேதத்தில் குறிப்பிடுறாங்கல்ல. ஒருத்தர் சொல்லிட்டு போல, நான் போயிடுவேன், என்னை அடக்கம் பண்ணி அங்கே கோயில் கட்டி எல்லாரும் வந்து கும்பிடுங்க, பொம்பளைங்கள்லாம் வந்து என்கிட்ட கையேந்தி நீங்கள் வரம் வாங்குங்க, குழந்தைங்கள்லாம் வந்து கும்பிடுங்கன்னு அவர் சொல்லிட்டு போல. ஆனாலும் பெரியோர்கள் அடக்கமான சமாதி ஸ்தலத்திற்கு எல்லா மக்களும் சென்று வணங்குறதை நாம் பார்க்க முடியுது. இன்னொருத்தர் சொல்லிட்டு போல, நான் பேயா போகிறேன், நான் பிசாசா போகிறேன், சுடுகாட்டு சைடு வந்துடாதீங்க, நான் செத்த உடனே ரோட்டில் பொரியெல்லாம் இறங்க, பூவெல்லாம் போடுங்க, போட்டு நான் அப்படியே பொறுக்கி தின்னுட்டு போ, திருப்பி வீட்டு பக்கம் வந்துடாதான்னு சொல்லாதீங்க, அப்படியெல்லாம் அவர் சொல்லவே இல்லை. அவர் பாட்டுக்கு ஒருத்தர் செத்து போயிட்டார், பார்த்தா சுடுகாட்டில் கொண்டு போய் வச்சு பேயா போயிட்டாருங்கிறாங்க. அப்போ ரெண்டையும் நீ பார்க்குறீல்ல, ஒருத்தர் நியாய மரணம் அடைஞ்சார், அவரை எல்லாரும் கடவுள்னு கும்பிட்றாங்க. ஒருத்தர் அநியாய மரணம் அடைஞ்சார், அவரை பேயின்னு சொல்கிறாங்க. அப்போ உன் கண்ணு முன்னாடி ரெண்டும் நடக்குதே, அப்போ நீ நியாய மரணம் அடையிறதுக்கு என்ன பாடுபட்ட அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளே வரணும். இதை தெய்வம் நமக்கு கேட்குறாங்க. அப்போ இதுக்கான எண்ணங்கள், இதுக்கான சூழ்நிலைகள், இதுக்கான தேடல்கள் நமக்குள்ளே இருக்கணும்ல. அப்போ இந்த தேடல்கள் எல்லாவற்றையும் எரித்து கரியாக்குறது எதுனா பணம்.
அதை தான் தெய்வம் சொல்கிறாங்க. எக்கோடி கால வாழ்வினுக்கு உன்னை அந்த மரணத்திற்கு பிறகு வருகிற சொர்க்கபதி வாழ்விற்கு உன்னை போக விடாமல் இங்கேயே உன்னை எது தடுக்குதுன்னா பணம் தடுக்குது. ஏன்னா நீ பிறந்ததுலேருந்து சாவுற வரைக்கும் பணம் பணம் பணம்னு ஓடுற, கடைசி செத்தே நரகத்துக்கு போயிடுற. அப்போ எக்கோடி கால வாழ்வினுக்கு இங்கேருந்து தீ வச்சிருச்சா அது? அப்போ அதுதான் தெய்வம் சொல்கிறாங்க, பணம் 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 நீங்கள் நீ இதே நோக்கமாக இருந்தீன்னா நீ வந்த வேலையை மறந்துடுவ. தருக்கினம் புல் ஊர்காலி ஜலம்வாழ் ஜந்தும் தான் பிறந்த அதன் கடமை முடித்து நிற்க அரிய பிறப்பான மனு நான் என்றோதும் அவ்வுருவை நோக்கி உந்தன் கடமை என்ன விரித்துரை செய் எனக் கேட்டால் விழிக்கும் அந்த வெறிகொண்ட வீணறிவு படிப்பை நோக்கி. உன் கடமை என்னன்னாலே உனக்கு தெரியலையப்பா, நீ எதுக்குப்பா மனுஷனா வந்த, நீ எப்படிப்பா பேசுகிற, சிரிக்கிற, உணர்வுகளை வெளிப்படுத்துகிற, இவ்வளவு அற்புதமானவனா எப்படி இருக்கிற, இதை பற்றி உனக்குள்ளே இருந்து என்ன உனக்கு நடத்திக்கிட்டு இருக்கு, அதை பற்றி நீ சிந்திச்சியா? ஏன் சிந்திக்கலை? நம்மளுடைய நோக்கம் பணமாக இருக்குது. அதை தான் தெய்வம் குறிப்பிடுறாங்க. மரணத்திற்கு பிறகு வரும் இக்கோடி கால வாழ்வினுக்கு இங்கிருந்த எட்டி தீ வைக்குது, இங்கிருந்து அதை சிந்திக்க விடலை. நான் பணம் சம்பாதிக்கணும், என் பிள்ளைக்கு சேர்க்கணும், என் பேரம்பேத்திக்கு சேர்க்கணும், நான் நல்லா வாழணும், நான் இந்த காரை மாற்றணும், அந்த காரை வாங்கணும், பில்டிங் வாங்கணும், இன்னும் ஒரு ஏக்கரை பத்து ஏக்கர் ஆக்கணும், நூறு ஏக்கர் ஆக்கணும், இப்படியே வாழ்ந்தா அங்கே போனால் நிச்சயம் அநியாய மரணம் காத்துக்கிட்டு இருக்கு. எக்கோடி கால வாழ்வினுக்கும் உன்னைய நரகத்தில் கொண்டு போய் தள்ளுறதுக்கு இங்கே பணம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கு. என்னைய நோக்கி வா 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 வான்னு அது ஓடிக்கிட்டே இருக்குது. நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம் பின்னாடி, அது கடைசியில் என்ன பண்ணுது, நரக குழிக்குள்ளே கொண்டு போய் தள்ளிடுது. அப்போ இதை தான் தெய்வம் நமக்கு எக்கோடி கால வாழ்வினுக்கும் இங்கேருந்து தீ வைக்கிறதுங்கிறாங்க. இது ஒரு பாயிண்ட். அடுத்து எட்டாவது பாயிண்ட்டு, நிறைவாக தெய்வம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ரொம்ப அற்புதமான பாயிண்ட்டு, இதை தான் நாம் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டியது. என்னென்னா, சம்பாதித்த நீ அதை அடக்கி ஆள முடியாது, அது உன்னை அடக்கி ஆளுகின்ற பாழானவைங்கிறாங்க. இதுதான் நம்ம மி நிச்சயமாக நம்ம கவனிக்கணும். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா நீங்கள் கவனித்து பாருங்கள், ஒருத்தர் வந்து கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்திருப்பார், கொஞ்சம் பணம் ஏற ஏற நீங்கள் அவரை கவனிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா அவருடைய நடை, உடை, பாவனை, பேச்சு, அந்த ஒரு அந்த ஒரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே வர்றதை நம்ம பார்க்க முடியும். என்னப்பா கொஞ்சம் க க கஷ்டத்தில் இருந்தப்போ ஒரு மாதிரி ஆள் இருந்தால் இப்போ கொஞ்சம் பணம் வந்தோன்னா அப்படியே அவங்க நடந்து போகிறது, அந்த அந்த தோரணைகள் எல்லாமே மாறிடுது. அப்போ மனிதனை அதை ஆள ஆரம்பிச்சிருச்சுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் ப நான் பணக்காரன், நான் கொஞ்சம் பகட்டாக இருக்கேன்னு நினச்சிட்டால நம்ம நினச்சிக்கணும் மனசுக்குள்ள, ஓஹோ நீ ஆளலா பண்ணாத பணத்தை அது உன்னை ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கு, இருப்பா இரு, உன்னை கொண்டு போய் கண்டிப்பாக சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துணும் அப்படின்னு நம்ம முடிச்சுக்கணும். ஏன்னா முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா தெய்வம் நமக்கு அதை அழகாக சொல்லித்தர்றாங்க, நீ அதை அடக்கி ஆள முடியாது, அது உன்னை அடக்கி ஆளுகின்ற பாழானவை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அடிமை அப்படின்னா போதைக்கு அடிமை இருக்கிறாங்க, பெண்ணுக்கு அடிமை இருக்கிறாங்க, இல்லை ஏதோ ஒரு தவறான செயல்களுக்கு அடிமை இருக்கிறாங்க, ஒரு சூதாட்டத்துக்கு அடிமை இருக்கிறாங்க. ஆனால் நம்ம எல்லாருமே மனித குலமே ஒன்றுக்கு அடிமையாக இருக்குன்னா அது பணத்துக்கு தான் அடிமையாக இருக்குது. பணம் என்ன பண்ணுது, எல்லாரையும் தூக்கி போட்டு அதை ஆட்சி பண்ணிட்டு இருக்கு காலடியில் வச்சு. அப்போ நமக்கு தெய்வம் இதை விளக்கி காட்டுறாங்க, அவங்க பிரகாசப்படுத்துகிறாங்க, இருளாக இருக்கிற நம்முடைய அறிவை பிரகாசப்படுத்துகிறாங்க. பணம் உன்னை ஆண்டு கொண்டு இருக்கு, கவனமாக இரு அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம என்ன நினச்சிக்கணும், என்கிட்ட இருக்குப்பா பணம், அது கிடக்குப்பா அந்த பக்கம், நான் என்னவோ அதுவாகவே இருக்கேன், நான் என்னவோ அதுவாகவே இருக்கிறேன். அதை பழகிட்டோம்னா பணம் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. பணம் நம்மளை ஆளாமல் நம்ம பார்த்துக்கணும். இதான் தான் தெய்வம் சொல்லித்தராங்க. நம்ம வாழ்க்கை நோக்கம் ஒன்று வச்சுக்கணும். அதை நோக்கி நம்ம தெய்வம் தான் நம்முடைய நோக்கம். நம்முடைய இலக்கு எது? தெய்வம். நம்முடைய இலக்கு என்ன? நியாய மரணம். நம்முடைய இலக்கு என்ன? முத்தி சொர்க்கம். இதுதான் நம்ம இலக்கு. நம்முடைய கயிறு என்ன பண்ணுறோம்? நேராக அங்கே தூக்கி கட்டிடுறோம். நம்ம அதை நோக்கி போயிட்டுருக்கோம். பணங்கிறது என்ன? ஒரு நண்பனாக வச்சுக்கிறோம், ஒரு உதவியாளராக, ஒரு சேவைக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? அதை அரசனாக்கி வச்சுருக்கோம். நமக்குள்ள பணத்தை அரசனாக்கி வச்சுருக்கிறதுனால அது நம்மளை ஆளுது. நம்ம என்ன பண்ணுறோம்? நீ அந்த வாசலில் நில்லு, நீ காவல்காரு, வர்ற எனக்கான தேவைகளை நீ செய், உனக்கு அதுதான் உன்னுடைய உன்னுடைய பங்களிப்பு. என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறது உன்னுடைய பங்களிப்பு. நீ அங்கிட்டு ஓரமாக நில்லு, அந்த வாசலில் நில்லு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோம்னா அது பாட்டுக்கு நிற்கும். அது மாதிரி நமக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு உற்ற துணை யாருமே கிடையாது உலகத்தில். பணம் எல்லா இடத்துலையும் நமக்கு உதவும். எந்த இடத்துக்கு போனீங்கனாலும் பணம் உதவும். ஆனால் எப்படி வச்சுக்கிட்டா அதை ஒரு வேலையாளாக, அதை ஒரு காவல்காரனாக, வெளியில் நிற்கிற ஆளாக வச்சுக்கிட்டோம்னா அது நமக்கு உதவி பண்ணும். அதை ஆனால் அந்த பக்குவமே யாருக்கும் வராமல் அதை அரசனாக்கி நமக்குள்ளே அதை ஆட்சி பண்ணுகிற மாதிரி நிலைமைக்கு போயிடுறோம். ஒருவேளை அது பணக்காரன் ஆயிட்டோம்னா பார்க்கிற பணமற்ற எல்லோரும் நமக்கு என்னவாக தெரியுது? மட்டமானவர்களாக தெரியுது. ஏன்னா இதுதான் ஆட்சி பண்ணுதே, நான் பணக்காரன்டா, என்கிட்ட பணம் இருக்குடா, அவன்லாம் பாடுறான், அவனுக்கு இல்லை இவனுக்கு இல்லை இவனுக்கு இல்லை, ஆட்சி பண்ண ஆரம்பிச்சிருது. அப்போ என்ன ஆயிடுறோம்? பணம் நம்மளை ஆட்சி பண்ணி ஆட்சி பண்ணி கொண்டு போய் நரக குழியில் தள்ளிடுது. இப்போ இந்த எட்டு பாயிண்ட் நமக்கு ரொம்ப அற்புதமாக சொல்லி தந்தாங்க. அப்போ நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, பணம் சம்பாதிக்கலாம், பணம் வீட்டில் இருக்கட்டும், அது நம்மளை அடக்கி ஆளக்கூடாது, நம்ம அதை அடக்கி ஆளணும். தெய்வம் சொன்ன இந்த எட்டு பாயிண்ட்டும் எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நிச்சயமாக இந்த எட்டு பாயிண்ட்டுக்குள்ளே தான் முக்கியம். அங்கிட்டு ஒரு முகம் காட்டிச்சு பாருங்கள், சிரித்த முகமாக வா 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 வா, நிறையா வா வா, என்னை நிறையா சம்பாரி நிறையா சேருன்னு ஒரு முகத்தை காட்டிச்சு பாருங்கள். அந்த முகம் போலியான முகம். தெய்வம் நமக்கு காட்டினாங்க பாருங்கள், அதோடைய உண்மையான எட்டு முகம். இதுதான் நிஜமான முகம். அதனால நம்ம எல்லோரும் வறுமையில் இருக்கணுங்கிறது இந்த பதிவு கிடையாது. எல்லோரும் பணம் சம்பாதிக்காமல் இருக்கணுங்கிறது இந்த பதிவு கிடையாது. பணம் நிறைய சம்பாதிக்கலாம், ஆனால் பணத்தை வெளியில் வைக்கணும். வீட்டு வாசலில் காவல்காரனாக வச்சோம்னா நம்முடைய மனநிலை நல்லாயிருக்கும். அவ அந்த பணத்தை வந்து நம்மளை ஆள விட்டுட்டோம், அது நம்மளை ஆண்டு கொண்டு போய் சேர்த்துரும். இதுதான் இந்த பதிவுடைய நோக்கம். நம் தெய்வம் அவர்கள் சொல்லி தந்ததை நம்ம எல்லாருடையும் பகிர்ந்துக்கிட்டோம். இப்போ இந்த பகுதிக்கான வாக்கிய பகுதியை படிக்கிறேன். அதோடு இந்த முத்தி பேருரை நிறைவு செய்து கொள்ளலாம். நமஸ்காரம். ஆதியே துணை. ஆண்டவர்கள் மான்மியம். திருப்பத்தூர் வைரவன் கோவில் முகப்பில் நின்று பேசிய பிரசங்கம். ஏ தெளியா உலகீரே, எம்முடைய உடலொத்த பிறவியரே, உங்களுடைய அரிய வயது வாழ்நாளிலை செலவு காவு கொடுத்து இராப்பகலாக ஓய்வு ஒழிவின்றி கல்வி என்ன பெற்ற படிப்பு முதலாகிய பொருளினங்கள் அனைத்தும் தேடா தேடி காபந்து பண்ணி கட்டி வைத்திருக்கும் கையிருப்புகள் அனைத்தும் உனக்கு இறுதியாக ஒரு பிரயோஜனம் என்பதற்கே வந்து எட்டப்படாததும், மேலும் விகார விபரீத துன்பத்துக்குள் கூட்டிக் கொண்டு போய் புகுத்தப்படுவதும், அன்றியும் பிறர் துயர் நோக்காது தன் வசதி தன் மதிப்பிற்கென்று நெஞ்சை இறுகப்படுத்தி விடுவதும் நீடு நில்லாததும், மேலும் சம்பாதித்த உன்னையே கவலைக்குள் படுத்துவதுமான பாழானவை ஐயா. அவை இது மட்டுமன்று, அதற்கு இரக்கப்பட்டு பாதுகாப்பு உரி உதவி புரிய வருகின்ற எல்லோரையும் பற்றி பிடித்து மீட்சியின்றி துன்புறுத்தும் பாழானவை. இத்துடனா? இல்லை இல்லை, எல்லா உற்றார் உரன்முறையார்களும் கட்டி அழும் இறுதி நாளினுக்கும் அப்பாலே வரும் கோடி கோடி கால வாழ்வினுக்கும் இங்கிருந்தே எட்டி தீ வைத்தே விடுகின்ற அடுத்தாரை கெடுக்கும் நயவஞ்சக துன்புறுத்தும் பாழானவை. மேலும் நீ அதை அடக்கி ஆள முடியாத அது உன்னை அடக்கி ஆளும் பாழானவை. இதுதாண்டா அத்தா எம் பாட்டன் பூட்டன் உங்க பாட்டன் பூட்டன் உங்களுடைய கையிலும் ஓயாது பாடுபட்டு தேடி திரட்டி இன்று வைத்திருக்கின்ற விதை முதல் அப்பா.